மரித்தவனை உயிரோடு எழுப்பின இயேசு கிறிஸ்து தான் உண்மையான மேசியா என்பதை மக்கள் புரிந்தவர்கள் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல ஆண்டவரே எங்களை காப்பாற்றுங்கள் ஓசன்னா என்று சொல்லி ஜெபிக்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். இந்த இந்த பவனியாய் அவர் செல்லுகிறார். சென்று முடித்த உடனே என்ன பண்ணுகிறார் ஆண்டவர், என்ன பண்ணுகிறார், ஆலயத்திற்குள்ள சென்று அங்கு விற்கிறவர்களையும் வாங்குகிறவர்களையும் என்ன பண்ணுகிறார், அடித்து துரத்துகிறவராய் இருக்கிறார். அப்போ ஏன் ஆண்டவருக்கு அவ்வளவு ஒரு கோபம், ஏன் ஆண்டவருக்கு அவ்வளவு ஒரு காரியங்கள் என்று சொல்லி பார்த்தோம் என்றால், அந்த விற்கிறவர்களையும் வாங்குகிறவர்களையும் அவர் அடிக்கிறவராய் இருக்கிறார். அவர் சொல்கிறார், என்னுடைய வீடு ஜப வீடு எனப்படுகிற என்னுடைய ஜப வீட்டை நீங்க என்ன பண்ணிட்டீங்க, நீங்க கள்ளர் குகைகளாய் மாற்றி விட்டீர்களே, கள்ளர் பதுங்கும் குகைகளாய் நீங்க மாற்றி விட்டீர்களே அப்படி சொல்லி ஆதங்கப்படுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் என்றால், வேத அறிஞர்கள் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன, இஸ்ரேல் மக்கள் இந்த பஸ்கா பண்டிகையின் போது என்ன பண்ணுவாங்க, பலியிடுவதற்காக ஆடு அல்லது மாடு அல்லது குருவிகள் அது என்ன பண்ணுவாங்க, பலியிடுவதற்காக கொண்டு வருவார்கள். அப்படி கொண்டு வரும்போது அவர்கள் தங்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு வந்து பலியிடலாம், தங்களுடைய பாவத்திற்காக அது என்ன பண்ணுவாங்க, பலியிடுவாங்க. ஆனா இங்க என்ன நடந்தது என்றால், அதையே என்ன பண்ணாங்க, அன்றைக்கு இருந்த மத போதகர்கள் என்ன பண்ணாங்க, வியாபாரமாக்கி விட்டார்கள். என்ன பண்ணாங்க பண்ணிட்டாங்க, வியாபாரமாக்கி விட்டார்கள். ஒருவேளை இஸ்ரேல் மக்கள், யூதர்கள் தங்களுடைய வீட்டிலிருந்து தங்களிடத்தில் இருக்கிற அந்த பொருட்களை அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்றால், அதை என்ன பண்ணும், அதை ஆய்வு செய்து அன்றைக்கு இருந்த ஆசாரியர்கள் என்ன பண்ண, அதை அங்கீகரிக்கணும். அப்போதான் என்ன பண்ண முடியும், அது பலியிடப்பட முடியும். அப்படி அவர்கள் அங்கீகரிக்கவில்லை என்றால் அது பழுதற்றது, அது ஒரு குறையும் இல்லாதது, நல்லா ஆண்டவருக்கு பலியிட முடியும் என்று சொல்லி அவர்கள் அங்கீகரித்தால் தான் என்ன பண்ண முடியும், பலியிட முடியும். அப்படி அவர்கள் அங்கீகரிக்கவில்லை என்றால் பலியிட முடியாது. இதை என்ன பண்ணாங்க, அன்றைக்கு இருந்த வேத பாரகர்கள், நம்ம மத மத தலைவர்கள் என்ன பண்ணாங்க, தவறான வழியில பயன்படுத்தினாங்க. அவர்கள் ஒருவேளை வீட்டிலிருந்து கொண்டு வந்தாங்க என்ன சொல்லுவாங்க, அது நல்லா இருந்தா கூட இது பலியிட தகுதியற்றது என்று சொல்லிடுவாங்க. ஆனா அவர்கள் என்ன பண்ண, அதனால அவர்கள் கட்டாயமாய் அங்கு ஆலயத்தை சுற்றிலும் உள்ள கடைகளில வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார்கள். ஆனால் அது விலை மிகவும் அதிகமாக இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டு குருவி என்றால் அவர்கள் அங்கு வாங்க வேண்டும் என்றால் அங்கு என்ன பண்ண, ஐந்தாயிரம் ரூபாய் அல்லது பதினைஞ்சாயிரம் ரூபாய் என்று சொல்லி அதிகமாக இருக்கும். அப்போ அதை ஒரு வியாபாரமாய் மாற்றிவிட்டார்கள். ஜபத்திற்காக அல்லது ஆண்டவரை ஆராதிக்க வந்த மக்கள் மத்தியில் என்ன பண்ணப்பட்டாங்க, அதை வியாபாரமாய் மாற்றிவிட்டார்கள். அந்த கடைகள் எல்லாம் யாருக்கு சொந்தமானது என்று சொல்லி வேத அறிஞர்கள் சொல்கிறார்கள், அன்றைக்கு இருந்த மத போதகர்களுக்கு அது சொந்தமானதாய் இருந்தது. அதனால